அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் நம்ம கூட இல்லைங்கிற செய்தி கேட்டு மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு ஒரு கண்ணில் துணிச்சலும் மறுக்கண்ணில் கருணையமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் செஞ்சு புரட்சி கலைஞனா கேப்டனா நம்ம எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிருக்கு மனம் விஜயகாந்த் அவரோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன் அவரோட குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த ஆழ்ந்து தெரிஞ்சிக்கிறேன் எந்த செய்தியை கேட்க கூடாதோ அதனை கடையில கேள்விப்பட்டேன் மனசு இருந்தார் விஜயகாந்த் அவர்கள் நல்ல நடிகர் மட்டும் நல்ல மனிதர் அவர் கூட நிறைய படம் ஆய் பண்ணியிருக்கேன் நல்ல இனிமையாக பழகுவார் என்கிட்ட மட்டும் இல்லை முதற்கொண்டு அவ்வளவுதான் சாப்பிடும் போது கூட ஒரே சமத்துவமா எல்லாரையும் பார்ப்பார் அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல கருமை என்ன பண்ணாருன்னா நடிகர் சங்க கடன் அவ்வளோ இருந்தது அதை பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார் அதுக்கப்புறம் கலைஞருக்கு பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணாரு அவர் கலைஞரோட விஸ்வாசி இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு சினிமாவில் சொல்ல போனோம்னா டெக்னிக் பூரம் விஜயகாந்த் படம்னா ஒரு தூசியாக இருப்பாங்க அவ்வளோ அவர் இன்னைக்கு எழுநூற்றாண்டு தான் ரொம்ப வருத்தபு அத அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் என் இனிய நண்பர் விஜயகாந்த் அவர்களை உயிரோடு இருக்கும்போது பார்த்து ஆற தழுவி கட்டி அனைத்து புத்தமிட வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன் அதற்காக முயற்சியும் செய்தேன் ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை இப்போது இந்த நிலையிலே உயிரற்ற ஒரு உடலை பார்க்கக்கூடாது என்று கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை இந்த நாளிலே நான் துபாயில் இருக்கிறேன் திரையுலகும் சரி அரசியல் உலகிலும் சரி ஒரு சகாத்துவம் இன்று முடிந்திருக்கிறது அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட எனக்கு வேறொன்று மொழி தெரியவில்லை அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன் பிடித்த கேப்டன் அவர்கள் அதாவது சொன்னவன் எல்லாருமே நம்ம கேப்டன் கேப்டன் அழைத்திருக்கோம் விஜயகாந்த் சார் காலமேட்டார் இதே டிசம்பர் மாதம் தான் ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான் தீ விபத்தில் சிக்கவேங்க எனக்கு இன்னும் நாளும் ஞாபகம் இருக்கு கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய சினிமாட்டோகிராஃபர்கிட்ட சொல்லியிருந்தார் விபத்தாயிருக்கா போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அந்த பையன் தம்பி பெருசாக காசு சம்பாதிச்சமாக தெரில போய் எதனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பில் எதனா பே பண்ணணும் ஆப்ரேஷனுக்கு எதனா காசு கொடுக்கணும் எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம்னு போய் பாருங்கள் கிட்ட இருந்து பண்ணவே எது வேணாலும் என்கிட்ட சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னாரு அந்த வார்த்தையில் நான் மறக்க மாட்டேன் ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அது பெரிய ஒரு ஊக்கமாக இருந்தது அன்றைக்கி நான் உயிரி போராடிட்டு இருந்தேன் அந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தைரியத்தை எல்லா நடிகர்களுக்குமே கிட்ட இருந்தவர் அவர்கள் துணையா இருந்தவர் கேப்டன் அவர்கள் காலம் வரும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் திருமணத்துக்கு முதல் வந்த மனிதர் கேப்டன் அவர்கள் மேல மேடை ஏறத்துக்கு முன்னாடியே அவர் வந்தார் உங்க சாந்தி அடையணும்னு நான் தினி இறைவன் கிட்ட கேட்டுக்கிறேன் முதல் முறை ஒருத்தருக்காக எனக்கு என்ன அறியாம வணக்கம் நான் உங்க ஸ்ரீ பேசுறேன் விஜயகாந்த் சார் நம்மளை விட்டு இன்னைக்கு பிரிஞ்சு போயிட்டாரு இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்ல எங்க அப்பா ஜென்ரேஷன் எடுத்து எங்க அப்பா படத்துக்கு நிறைய மியூசிக் பண்ணிருக்காங்க ஏன் ஜென்ரேஷன் எனக்கு அடுத்து இருக்க ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ எல்லாத்துக்கும் மேலே ஒரு சினிமாவில் மட்டும் ஒரு ஹீரோ கிடையாது நிஜம் வாழ்க்கை ஒரு ஹீரோ தைரியமான மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன் அடுத்தவங்களுக்காக கவலைப்படுற ஒரு மனுஷன் யாருக்கு என்னன்னாலும் முதல் நிற்கிற ஒரு மனுஷன் ஒரு நல்ல தலைவன் ஒரு நல்ல நடிகன் ஒரு நல்ல மனிதன் அவரை இழந்துட்டோம் அவர் ஹெல்த்தை கொஞ்சம் கேர் பண்ணிருக்கலாம் ஆனால் அவரோட ஃபைட்ஸோ அவரோட படங்களோ அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவனாலாம் இன்னைக்கு அவர் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு நான் ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அவரோட குடும்பத்துக்கும் அவரோட கட்சியில் இருக்கவங்களுக்கும் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் ஏன்னா அவர் எல்லாத்துக்குமே சொந்தம் எல்லாத்துக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதவங்களும் என்ன சொல்றது தெரியல வெரி குட் மேன் வி மிஸ் யூ விஜயகாந்த் சார் வி ரியலி மிஸ் யூ